யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பாலசுப்ரமணியம் சிவானந்தா அவர்கள் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பாலசுப்ரமணியம் பூரணம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற ஆறுமுகம் விஜயலட்சுமி தம்பதியினரின் அன்பு மருமகனும், இந்திராணி அவர்களின் பாசமிகு கணவரும், சண்முகானந்தா, காலம் சென்ற சச்சிதானந்தா, விவேகானந்தா, ஸ்கந்தானந்தா, காலம் சென்ற நித்தியானந்த தேவி, அருளானந்த தேவி ஆகியோரின் அன்பு சகோதரனும், நிருத்தாஞ்சலி அவர்களது அன்பு தந்தையும், செந்திமாறன் அவர்களது அன்பு மாமனாரும், செந்தி ஆரணியின் பாசமிகு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.